Hi guys, welcome to Abi's World.
இன்றைக்கி நம்ம ஒரு வித்தியாசமான மசாலா கத்திரிக்காய் தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். ஒரு மிக்சியில் 3 சின்ன துண்டாக இஞ்சி, 15 பல் பூண்டு, 2 பெரிய வெங்காயம், 2 பழம் தக்காளி, தேவையான அளவு உப்பு, 1 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் சோம்பு, 1 ஸ்பூன் ஜீரகம், 1 ஸ்பூன் மிளகு, காரத்துக்கேற்ப மிளகாத்தூளும் 1 ஸ்பூன் மல்லித்தூளும் சேர்த்து தண்ணி சேர்க்காம நல்லா பேஸ்ட்டாக அதுங்களை அரைச்சி எடுத்துக்கிறோம். கத்திரிக்காய் நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த கத்திரிக்காவை எடுத்து நல்லா கழுவிட்டு காம்பை மட்டும் நறுக்கிட்டு கத்திரிக்காய் நல்லா இந்த 2 பக்கமும் வகுந்து விட்றோம். கத்திரிக்காய் வகுந்து விட்டதில் நம்ம அரைச்சி வச்ச மசாலாவையும் வச்சு நல்லா 2 பக்கமும் கீறி விட்டதில் மசாலா எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா நிரப்பி வச்சிடுறோம். இதை 15 நிமிஷம் நம்ம இதை ஊற வச்சிடணும். கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சுடனே இந்த கத்திரிக்காய் எல்லாத்தையும் நம்ம போட்டு வறுத்து எடுக்கிறோம். கத்திரிக்காய் நல்லா எண்ணெயிலேயே வேகணும், தண்ணி சேர்க்க வேணாம். நல்லா கத்திரிக்காய் வெந்துருச்சானா ஒரு பொன்னிறமாக மாறிடும். ஒரு ஸ்பூன் வச்சு நம்ம அதை குத்துனோன்னா ஈஸியாக அந்த ஸ்பூன் இறங்குச்சுன்னா கத்திரிக்காய் வெந்துருச்சுன்னு அர்த்தம். தயிர் சாதத்துக்கும் சாம்பார் சாதத்துக்கும் மசாலா கத்திரிக்காய் செம்ம சைடிஷாக இருக்குங்க. நல்லா 2 பக்கமும் பொன்னிறமாக வந்துருச்சுன்னா மசாலா கத்திரிக்காய் ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. கத்திரிக்காய் சாப்பிடாத உங்கள் வீட்டில் யார் இருந்தாலும் எல்லாரும் இதை விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Until the bye from Abi's World. Thank you.